மௌன விரதம் இருந்தால் சிறப்பு. செயலும் பேச்சும் வளமாக்கும் மௌன விரதம். மாதம் ஒரு முறை பழச்சாறு மற்றும் தண்ணீர் மட்டும் உட்கொண்டு மௌன விரதம் கடைபிடிக்க மனம் பொலிவாகி எண்ணங்களும் செயலும் பேச்சும் வளமாகும். மௌன விரதம் விரதங்களில் உயர்ந்ததாக கூறப்படுவது மௌன விரதம். உடலின் அனைத்து வகை இயக்கங்களை கட்டுப்படுத்துவதே மௌனவிரதம். பேச்சு, எண்ணம், செயல் இவற்றை நிறுத்தி மனதை இறை சிந்தனையில் செலுத்தியிருப்பதே மௌன விரதமாகும். உண்ணாவிரதம் உடலை பட்டினி போட்டு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது மௌனவிரதம். மனதை பட்டினி போட்டு மன எண்ணங்களை மேம்படுத்துவது மௌனவிரதம். ஞானிகளாலும் பல்வேறு சமயப் பெரியோர்களாலும் மௌன நிலையில் இறைநிலையை அடைய அனுஷ்டிக்கப்பட்டது. மௌனவிரதம் என்றால் பேசாமல் இருப்பது. எப்படி பேசாமல் இருப்பது? வாயாலும் மனதாலும் செயலாலும் பேசாமல் ஓரிடத்தில் அமைதியாக இருப்பதே ஆகும். ஆழ்நிலையில் மௌனமாக இருப்பதே மௌனவிரதம். பேசிப் பயனிலா சூழலில் மௌனமாக இருப்பது சிறந்த தீர்வாகும். மௌனவிரதம் என்பது தவஞானிகளுக்கு சிறந்த ஆன்மீக அரணாக விளங்கியது. பகவான் இரமணரும் காஞ்சி பெரியவரும் அவ்வப்போது மௌனவிரதம் இருந்து மௌன நிலையில் இறையுடன் கலந்திருப்பர். திருச்செந்தூர் திருமுருகனின் கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாளில் முருகனடியார்கள் ஒரு வார காலம் அனுஷ்டித்த விரதத்தை மௌன விரதம் இருந்தே நிறைவு செய்வர். இதன் மூலம் தங்கள் கோரிக்கைகளை சீரிய முறையில் முருகப்பெருமான் நடத்தித் தருவார் என்பது முருகனடியார்களின் நம்பிக்கை. முதலில் நமக்கு மௌனவிரதம் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தாலே நாம் மனித வாழ்வின் விளக்கத்தை அடையும் நீண்ட பயணத்தில் நம்மை இணைத்துக் கொள்கிறோம் என்றுதானே பொருள். மௌனவிரதம் என்பது நம்மை நாம் அமைதியாக மனதை ஒடுக்கி இறை சிந்தனை அல்லது சிந்தனையை ஒருநிலைப்படுத்துவதாகும். இதனால் என்ன நடக்கும்? அமைதியாக ஓரிடத்தில் தரையில் தர்ப்பை பாய் அல்லது கோரைப்பாய் விரித்து அமர்ந்து அலைபாயும் மனதை ஒருமுகப்படுத்தி சிந்திக்கும்போது தினசரி வாழ்வில் நம்மை பாதிக்கும் அனைத்து செயல்களும் நம்முன் வந்து போகும். இன்னும் சற்று ஆழமாக சிந்திக்க அவையெல்லாம் நம்மாலேயே உண்டான பாதிப்புகள் என்பதையும் அறிந்து அவற்றை எப்படி கடக்க வேண்டுமென்று சிந்திக்க விடைகள் கிடைக்கும். மௌனவிரதம் நம்மை நாம் ஆராய நாம் இதுவரை வாழ்ந்த வாழ்வில் நாம் அடைந்தவை என்ன, இனி அடைய வேண்டிய இலக்கு என்ன என்பதை எந்தவித சமரசமும் இல்லாமல் உண்மை நிலையை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். நம் வாழ்வு இலக்கில் இருந்து விலகிச் செல்வதை அறிந்தால் இலக்கை ஒட்டிய வழியில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வாய்ப்பாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.